குழந்தைகள் இங்கே தானே பிறக்கிறாங்க. அதுக்காக உங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் தாய் மாமனா உங்கள் குழந்தைகளுக்காக மோதிரம் போட வந்திருக்கோம். பெண் குழந்தை ஆண் குழந்தைங்களா? ரொம்ப சந்தோஷமான விஷயம். மோதிரம்
வணக்கம், புவனேஸ்வரன், பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் 35/3 CNI கொண்ட பதிவு கொண்ட தொழிற்சங்கம். மாநில தலைவர் சி பாண்டித்துரை, நானு துணைத் தலைவர் புவனேஸ்வரன். இன்று செப்டம்பர் 17 விஸ்வகர்மா
பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் இந்த விழாவை நம்ம தேசம் முழுக்க தேசிய தொழிலாளர் தினமாக அனுசரித்து கொண்டாடிட்டு வந்துருக்கோம். இதோட மாநில தலைவர் அண்ணன் சி பாண்டித்துரை அவர்களின் ஆசியுடன் அவருடைய தமிழகம் முழுவதும் விஸ்வகர்மா ஜெயந்தி அன்று தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக இன்று அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் 17 குழந்தைகளுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேசிய தொழிலாளர் தினமான இன்று தொழிலாளர்களுக்கான பிறப்பிடம் இதுதான், தொழிலாளருக்கான பிறப்பிடம் இதுதான். அப்படிங்கும் போது இங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிச்சு இன்று விழாவை துவங்கி இருக்கோம். இங்க கோயம்புத்தூர்ல குறிப்பிட்டு 46 இடங்கள்ல நம்ம ஆட்டோ சங்கம், கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், தையல் தொழிலாளர்கள் போன்ற பல்வேறு தொழிலாளர்களுக்கான பிரிவுகள் சார்பாக ஒவ்வொரு இடங்களிலும் 46 இடத்துல நம்ம விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு எல்லா ஏழை கூலி தொழிலாளருக்கும் உதவி பண்ற விதமா, ஊக்கப்படுத்துற விதமா அங்க நிகழ்ச்சி நடத்தி விஸ்வகர்மா படத்தை வச்சு பூஜிச்சு கொண்டாடுறதுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேயே அதிகாலையில் 7:30 மணிக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு அரிசி, பருப்பு போன்ற மளிகை சாமான்லாம் நம்ம PNT colony பகுதியில் அங்க இருக்கக்கூடிய மண்டல தலைவர் திரு ஐயாசாமி அவர்கள் தலைமையில நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்து இங்க பெரிய ஆஸ்பத்திரி வந்திருக்கோம். இங்கிருந்து துவங்கப்படும் நிகழ்ச்சி அடுத்தடுத்து அடுத்த நமது மேம்பாலம் அருகில் உள்ள நமது ஆட்டோ ஸ்டாண்ட்ல அன்னதானம் இது துவங்கி பல்வேறு இடங்கள்ல நிகழ்ச்சி. RS புரத்துல பாத்தீங்கன்னா மண்டல தலைவர் சரண் சார்பாக அங்க இருக்க துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் உபகரணங்கள், அவங்களுக்கு உடுப்பு, சேலை, துணிமணி, அரிசி, பருப்பு. அதே மாதிரி நம்ம கவுண்டம்பாளையத்துல தொடர் கொடியேற்று விழா அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சார்பாக, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தயாள் சார்பாக கொடியேற்று விழா, ரதீஷ் அவர்கள் சார்பாக அங்க அன்னதானம். அதே போல என் கூட மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன் தலைமை தாங்குறாரு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் என்னுடன் இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காங்கிற ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவிச்சுக்கிறேன். இது மூலியமா நான் மக்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். தொழிலாளர் அனைவரும் ஒரு விஷயத்தை நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிற்சங்கம் ஆனது தொழிலாளருக்கான கேடயமாகவும் பாதுகாப்பு அரணாகவும் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல 4.5 லட்சம் பேர் உறுப்பினர் கொண்ட தொழிற்சங்கமானது இது அப்படிங்கிற ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இது கட்டாயமா சொல்றேங்க, அரசியல் அப்பாற்பட்ட தொழிற்சங்கம்னா அதனால தொழிலாளர் அத்தனை பேரும் இந்த தொழிற்சங்கத்துல இணைஞ்சு இன்றைய தினத்துல நான் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னா, நலவாரியம் எங்க மூலியமாக பதிவு பெற்று அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகளை பெற்றுக்குமாறு மக்கள்கிட்ட இந்த விஷயம் மூலியமாக, இந்த நிகழ்ச்சி மூலியமாக கேட்டுக்கிறாங்கன்னா, இதே போல வரக்கூடிய ஒவ்வொரு வருடமும் இந்த செப்டம்பர் 17 ஆனது இன்னும் சிறப்பாக தமிழகம் முழுவதும் விஸ்வகர்மா ஜெயந்தியானது கொண்டாடப்படும். இதே போல இன்று பாத்தீங்கன்னா மதுரையில போன வருஷம் கோயம்புத்தூர்ல நடந்த சிறப்பான நிகழ்ச்சிகள், அதே போன்று மதுரையில இன்று முப்பெரும் விழாவா அங்க எங்க மாநில தலைவர் பாண்டித்துரை அண்ணன் தலைமை தேங்க நடக்கிறார் என்பதும் ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேங்க.